கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக நாம் சீர்திருத்த சத்தியம் என்றால் என்ன என்பதை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த வழியில் முக்கியமாக நாம் பரிசுத்தமாகுதல் என்ற தலைப்பை பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பரிசுத்தமாகுதல், சாங்டிஃபிகேஷன், மிக முக்கியமானதா அவசியமா என்பதை குறித்து நாம் யோசிக்கும் பொழுது கண்டிப்பாக இது மிக முக்கியமானது, மிக அவசியமானது. கிறிஸ்துவ வாழ்க்கையில் இது நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நடைபெறுகிற ஒரு காரியமாக இல்லை என்றால் நம்முடைய ரட்சிப்பே ஒரு கேள்விக்குறி என்று தான் சொல்ல வேண்டும். என்று கேட்டால், நாம் ரட்சிக்கப்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து வாசம் பண்ணுகிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வளர்ச்சி அடையும்படியாக, முதிர்ச்சி அடையும்படியாக, அதில் நாம் நாளுக்கு நாள் பெருகிறவர்களாய் காணப்படும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இதில் உதவி செய்கிறார். அவருடைய உதவியும் ஒத்தாசையும் நாம் நாடி இந்த காரியத்தில் வளர்கிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் இது நடைபெறவில்லை என்றால் அது நிச்சயமாக சரியானதாக இருக்க வாய்ப்பில்லை என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். ஆகவே பரிசுத்தமாகுதலில் ஒரு முக்கியமான காரியம் என்னவென்றால், நாம் கிறிஸ்துவின் சாயலில், தெய்வீக சாயலில் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வளர்கிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சி, நம்முடைய குணங்களில் மாற்றங்கள், நம்முடைய செயல்களில் தேவனுக்குரிய காரியங்களை கொண்டதாக காணப்படுகிறவைகள், தேவனோடு கூட கொண்டிருக்கிற உறவில், ஐக்கியத்தில், மனிதனோடு கொண்டிருக்கிற உறவில், எல்லாவற்றிலும் நாம் வளர்கிறவர்களாக காணப்படுவோம். இந்த பரிசுத்தமாகுதல் என்பது நாம் தொடர்ந்து பார்க்கிற வேளையில ஏன் இது மிக முக்கியமானது என்பதை குறித்து நாம் பார்க்க வேண்டும். நீங்கள் ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரத்தில் பதினைந்து பதினாறுல, நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் என்று பிரித்தெடுக்கப்பட்ட இந்த நிலையில் நாம் தேவனுடைய பரிசுத்தத்தில் அளவுகளில் வளர்கிறவர்களாய் காணப்படுவோம்.
அதாவது நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கென்று நாம் எந்த அளவுக்கு நம்மை அர்ப்பணித்திருக்கிறோம், அவருடைய அளவுகளில் வாழுகிறோம் என்பது மிக முக்கியமானது. எந்த அளவுக்கு நாம் உலகத்தை விட்டு பிரிந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது மிக முக்கியமானது. முதலாவதாக தேவனுடைய பரிசுத்தத்தை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாய் வாழுகிறவர்களாக இருப்பது அவசியம். இரண்டாவதாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனோடு கூட கொண்டிருக்கிற உறவில் நமக்குள் இருக்கும்படியான தவறான காரியங்களை நீக்கப்பட்ட நிலையில் இந்த பரிசுத்தமாகுதலில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கு. அதாவது நீக்கப்பட வேண்டிய காரியங்கள் உண்டு, சேர்க்கப்பட வேண்டிய காரியங்கள் உண்டு. அவை தேவனுக்கும் நமக்கும் இருக்கும்படியான அந்த தடைகள், பாவங்கள், இவைகளை நாம் நீக்கி நம்மை சுத்திகரித்து கொண்டு கீழ்ப்படிதலுக்குள்ளாக நாம் வளர கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். சொல்லப்போனால் அவருடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கக்கூடிய அந்த நிலையில் நாம் வளருகிறோம். இந்த வாழ்க்கையில தேவனுடைய சந்தோஷம் இருக்கிறது, சமாதானம் இருக்கு. ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். மூன்றாவதாக நாம் இயேசுவை போல மாறக்கூடிய ஒரு சாயலுக்குள் வளருகிறோம். யாரை முன்னறிந்தாரோ அவர்களை குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார் என்று ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் சாயலுக்குள்ளாக கிறிஸ்துவின் தாழ்மை, அன்பு, பொறுமை, சாந்த குணம் இவைகளை நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்துகிறவர்களாக இயேசு கிறிஸ்துவனுடைய சாயலை தரித்து வளர்களாய் காணப்படுகிறவர்களாக இருப்போம். நான்காவதாக ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய நிலைப்பாடை கொடுத்திருக்கிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். இந்த காரியத்தில் நம்முடைய வாழ்க்கையில இன்னும் பழைய வாழ்க்கையினுடைய அந்த நிலைப்பாடு, பழைய பாவங்களினுடைய ஆளுகை, அடிமைத்தனம், இவைகளெல்லாம் நாம் மீட்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் புதிய மனிதர்களாக வாழுகிற அந்த வாழ்க்கை, விடுதலை, ஃப்ரீடம், நம்முடைய வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ளதாக வாழுகிற ஒரு வாழ்க்கையாய் காணப்படும். ஐந்தாவதாக நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மற்றவர்களுக்கு முன்பாக சாட்சிகளாக வாழ்கிறவர்களாய் காணப்படுவோம். ஆண்டவருடைய சாட்சிகளாக அவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று மற்றவர்களுக்கு முன்பாக நம்மை வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தருடைய சாட்சிகளாக அவருடைய இந்த கட்டளைகளை மற்றவர்களுக்கு எடுத்து பேச, மற்றவர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்த ஆவியானவர் நமக்கு அதிகமான இந்த கிருபைகளை கொடுக்கிறார். ஆறாவதாக நம்முடைய வாழ்க்கையில ஆவியின் கனிகளை நாம் அதிகமாக ஆவியின் கனிகளில் நாம் வளருகிறவராய் காண அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, சாந்தம், நற்குணம், இச்சை அடக்கம். நாம் இவ்விதமாக இந்த ஆவிக்குரிய கனிகளை கொடுப்பதன் மூலமாக நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் சந்தோஷமுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது ஒரு யுத்தத்தில் நாம் இருக்கிறோம். மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அந்தகார லோகாதிபன் சேனைகளோடும் போராட்டம் நமக்கு உண்டு. இந்த போராட்டத்துக்கு இந்த பரிசுத்தமாகுதலில் வளருகிறது நம்மை ஆயத்தப்படுத்துகிறது, பலப்படுத்துகிறது. We are able to stand against the wiles of the devil. சாத்தான் நம்மோடு கூட எப்பொழுதும் அவன் போராடுகிறவனாய் தேவனுடைய பிள்ளைகளை அவன் எப்பொழுதும் பல விதங்களில் தாக்கும்படியாக அவன் விழிப்புள்ளவனாக இருக்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று அவன் வகை தேடி சுற்றித் திரிகிறான். எந்த விதத்தில் நம்மளை வீழ்த்தலாம், எந்த விதத்தில் நம்முடைய சாட்சியை கெடுக்கலாம், எந்த விதத்தில் நம்முடைய ஆண்டவரோடு கொண்டிருக்கிற உறவை பாதிக்கலாம், எந்த விதத்தில் நம்முடைய உலக பக்கமாக இழுக்கலாம், மாம்சத்தின் பக்கமாக இழுக்கலாம் என்பது அவன் எப்பொழுதுமே விழிப்புள்ளவனாக இருக்கிறான். ஆகவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இவ்விதமாக அந்த ஆவிக்குரிய யுத்தத்தில் வெற்றியுள்ளவர்களாக வாழ பரிசுத்தமாகுதல் நமக்கு அதிகமாய் உதவி செய்கிறது. அடுத்ததாக நம்முடைய வாழ்க்கையில நம்மை தேவன் நித்தியத்துக்கென்று ஆயத்தப்படுத்துகிறார். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு நிரந்தரமானது அல்ல. இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில் தேவனோடு உறவு கொண்டிருந்தாலும் அதில் பல தடைகள், இடர்பாடுகள், அதனுடைய முழுமையாக அதை நாம் அனுபவிக்க முடியாதபடிக்கு பல போராட்டங்கள், நம்முடைய சொந்த பாவ தன்மைகள், இவைகள் எல்லாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மை ஒரு நித்தியத்தின் பார்வையில கொண்டு செல்லும்படியாக நம்மை வழிநடத்துகிறது. தேவன், அதாவது பவுல் சொல்றாரு ரெண்டு கொரிந்தியர் நான்குல, காண்கிறவைகளை அல்ல காணாதவைகள் மேல் நோக்கமாயிருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். பல சவால்களை நம்ம சந்திக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் பல போராட்டங்களை சந்திக்கிறோம். பல வேளைகளிலே எதிர்நீச்சல் போட வேண்டிய பல காரியங்கள் உண்டு. இவைகளின் மத்தியில நாம் இந்த உலகத்தை அதிகமாய் நேசிக்காதபடிக்கு உலகத்தோடு இருக்கிற நம்முடைய இணைப்பும் பிணைப்பும் எப்பொழுதும் டிட்டா it could be detached at any time. எப்போ வேணாலும் விட்டு விடப்பட்ட நிலையில நாம் நித்தியம் நோக்கி கடந்து போகிறவர்களாக இருக்கிறோம். இந்த ஒன்பதாவதாக பார்க்கும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் தேவனுடைய அந்த நோக்கங்களை நிறைவேற்றுவர்களாய் காணப்படுகிறோம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நாம் எதற்காக பிரிக்கப்படுத்தப்பட்டிருக்கிறோமோ அந்த காரியத்தை நாம் நிறைவேற்றும்படியாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறதற்கு பரிசுத்தமாகுதல் மிக அவசியம். உண்மையாலே பரிசுத்தமாகுதல் என்று சொல்லும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிற அவரை நாம் நோக்கி பார்த்து வாழ்கிறோம். அதாவது பரிசுத்தமாகுதலில் நம்முடைய பங்களிப்பு இருக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதாவது நான் தேவனுடைய சாயலுக்குள்ளாய் வளரும்படியாக அந்த பழைய மனுஷனை அழிக்க வேண்டிய காரியங்கள் என்னிடத்தில் உண்டு. பாவ அது உலகத்தையும் அதன் ஆசை இச்சையில் சிலுவையில் அறைந்திருக்கிறேன். இந்த பாசிட்டிவ் சைட், நெகட்டிவ் சைடு ரெண்டுமே நாம் பார்க்க வேண்டியது அவசியம். ஆனால் இந்த நாளில் அந்த பரிசுத்தமாகுதல் ஏன் அவசியம், எப் அது எப்படியானது என்பதை குறித்து தான் உங்கள் மத்தியில் நான் பேசுகிறேன். இந்த பரிசுத்தமாகுதல் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சி, முதிர்ச்சி, தேவனோடு கூட கொண்டிருக்கிற உறவின் ஐக்கியம், தேவனுடைய பிள்ளைகளோடு கொண்டிருக்கிற உறவில், உலக மனிதரோடு கொண்டிருக்கிற உறவு எல்லாமே பாதிப்பு ஏற்படுத்தும். ஆகவே இது மிக மிக முக்கியமானது. இந்த காரியத்தை குறித்து நாம் போராடும் பொழுது ஒன்று நாம் எப்பொழுதும் நம்முடைய மனதில் விட்டு நீங்கக்கூடாது. நான் ஒரு பாவ தன்மை உள்ளவன், I am sinful. நான் எவ்வளவுதான் ரட்சிக்கப்பட்டாலும் பாவம் என்கிற பிரமாணம் என்னில் இருக்கத்தான் செய்கிறது. பாவம் என்கிற காரியம் என்னில் இருக்க செய்கிறது. அதை பவுல் அங்கலாய்க்கிறவன், விரு விரும்புகிற நன்மை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நாம் பாவ தன்மை உள்ளவர்கள் என்று அறிந்து கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியானவரை, அவருடைய ஒத்தாசை அதிகமாய் நாம் தேடக்கூடியவர்களாக, நாடக்கூடியவர்களாக இருப்போம். ஆண்டவரே, என்னை நீர் கிருபையாக ஆட்கொண்டருளும். அந்த பழைய சுபாவங்கள், பழைய தன்மைகள், பழைய மனிதனுக்குரிய காரியங்கள் நாளுக்கு நாள் அவைகள் அழிக்கப்பட்டு கொண்டே காணப்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. அதே சமயத்தில் புதிய தன்மைகள், புதிய குணங்கள், அன்பு, சந்தோஷம் இன்னுமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பேதுரு மிக அழகாக இதை குறித்து சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். ரெண்டு பேதுரு ஒன்னாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனம், இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதையுள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடைய தைரியத்தையும், தைரியத்தோட ஞானத்தையும், ஞானத்தோட இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோட பொறுமையும், பொறுமையோட தேவபக்தியும், தேவபக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே வீணரும் கனியற்றவர்களுமா இருக்க ஒட்டாது. இதுவே நம்முடைய வாழ்க்கையில ஒன்று அழிக்கப்பட வேண்டிய காரியங்கள் தொடர்ந்து இது நம்முடைய வாழ்க்கையின் கடைசி மட்டுமாக காணப்பட வேண்டிய காரியம். விழிப்பாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. தங்களுடைய பழைய சுபாவங்கள், தன்மைகளில தொடர்ந்து பல ஆண்டுகளாகியும் அதில் நிலைத்திருக்கலாக இருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு வருத்தமோ வேதனையோ அடையாதபடிக்கு ஆண்டவரிடத்தில் அதை மேற்கொள்ளும்படியான கிருபையை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தரை நோக்கி பார்ப்பதில்லை. அதே சமயத்தில் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அந்த வளர்ச்சி, தேவனுடைய சாயலுக்கொப்பாய் நான் வளர்கிற அந்த வளர்ச்சியில் முன்னேறி செல்லுகிறேனா? இது மிக மிக அவசியம். மேலே எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பரிசுத்தமாகுதலில் நாம் தாழ்மையில் வளர்களாய் காணப்படுவோம். அதாவது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர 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 நம்முடைய பாவ தன்மையை எவ்வளோ கொடியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஆண்டவரிடத்துல வராத வரைக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் தேவனிடத்துல நெருங்க நெருங்க நெருங்க, how sinful I am, நான் எவ்வளோ பாவ தன்மை உள்ளவன். இந்த காரியம் நமக்கு நிச்சயமாக நடைபெறும். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மோடு கூட இதை குறித்து பேசுகிறார். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய பாவ தன்மைகளை குறித்து நான் வருத்தப்பட வேண்டியதாக இருக்கு. ஐயோ, நான் இப்படி வாழ்கிறேனே, இப்படி வாழக்கூடாது, இவைகள் அழிக்கப்பட வேண்டும், நொறுக்கப்பட வேண்டும், உடைக்கப்பட வேண்டும். ஆகவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் பாவத்தன்மை உள்ளவன் என்பதை மறந்துவிடும் பொழுது அநேக வேளைகளில் நாம் பெருமை அடைந்து விடுகிறோம். பெருமையோடு கூட நம்முடைய காரியங்களை நாம் செய்கிறோம், சிந்திக்கிறோம். அது கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்காது.
இந்த சி பரிசுத்தமாகலின் வாழ்க்கையில நாம் நாளுக்கு நாள் தாழ்மையில் பெருகிறவர்களாய் காணப்படும். நான் சாந்தமும் மன தாழ்மையுமா இருக்கின்ற இயேசு சொன்ன அந்த குணம் நமக்குள்ள அதிகமாக வளரும். அந்த குணத்தில் ஒரு மனிதன் வளரவில்லை என்றால் அந்த பரிசுத்தமாகுதலை குறித்து நாம் சந்தேகிக்க வேண்டியது அவசியம்தான். ரட்சிப்பை குறித்து பரிசுத்தமாகுதல் இல்லைன்னா ரட்சிப்புமே இல்லையே. ரட்சிப்பு இருந்தால் பரிசுத்தமாகுதல் நடைபெறும். ரெண்டுமே ஒன்றுக்கொன்று இணைந்தது. இவைகள் இல்லாது போனால் நாம் சொறி கண் சொருகி போன குருடர்களைப் போல வாழ்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தத்தை நாடுகிற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். பரிசுத்தத்தில் வளருகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். இந்த தாழ்மை என்பது பவுல் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அவருடைய பிரதான பாவி நான். ஆகவே நாம் ஆண்டவருடைய அந்த ஒத்தாசையும் அவருடைய கிருபையும் நமக்கு தேவை என்று உணர்கிற அந்த உணர்வின் மூலமாக நாம் கர்த்தரை அதிகமாக கிட்டி சேர நம்முடைய ஜெப வாழ்க்கை தேவனுடைய வார்த்தை நமக்கு போதிக்கிறது. அதாவது பரிசுத்தமாகுதல் இதை இரண்டு காரியங்களும் மற்ற பல காரியங்கள் இருக்கின்றன, ஆனால் இவைகள் மிக முக்கியமானவைகள். அவருடைய வார்த்தையை நான் எவ்விதமாக சார்ந்து நடைமுறைப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தேவனுடைய வார்த்தை பல காரியங்கள் நமக்கு கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தைக்கு நான் எந்த அளவுக்கு கீழ்ப்படிய விரும்புகிறேன்? வார்த்தையோடு இணைந்து நான் எவ்விதமாய் வாழ விரும்புகிறேன்? நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்கள் பரிசுத்தராயிருங்கள். எந்த விதத்திலும் அந்த காம்ப்ரமைஸ் இல்லை. நான் முழுமையான பரிசுத்தவானாக முடியாது என்பது உண்மை. ஆனால் அந்த இலக்கை நோக்கி நான் ஓட வேண்டியவனாக இருக்கிறேன். பழையவைகளெல்லாம் நான் களைந்து ஒரு புதிய சாயலுக்கு, கிறிஸ்துவின் சாயலுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை நான் என்னில் கொண்டிருக்கிறவனாய் வாழுகிறேனா? தாழ்மையில் மிக முக்கியம். என்னட்டா, தாழ்மையானது மிக மிக அவசியம். தேவன் என்னை பார்க்கிறார். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையின் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. அதாவது சாமுவேல் இடத்துல சொன்னார், மனுஷன முகத்தை பார்க்க கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். அதாவது ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு இருதயத்தை பார்க்கிறார் அப்படின்னு அந்த முழு ஆழ்த்தத்துவத்தையுமே அவர் பார்க்க, முழு மனிதனையே அவர் பார்க்கிறார். He searches our hearts, நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறார். அதை பற்றி நான் பின்னால் நம்ம பார்ப்போம். ஆகவே இந்த தேவனுக்கு முன்பாக நாம் எவ்வளோ காரியங்களில் வருத்தப்பட வெட்கப்பட வேண்டியதாக இருக்கு. மேற்கொள்ளும்படியான கிருபை நமக்கு தேவை. நம்முடைய பழைய பாவத்தன்மையை தடுத்தாட்கொள்ளுகிற ரெஸ்ட்ரெய்னிங் கிரேஸ் நமக்கு அதிகமாய் தேவை. கிருபை தானே.
அதே சமயத்தில் நாம் தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாய் மாறுவதில் பரிசுத்த ஆவியானுடைய துணை அதிகமாய் தேவையாக இருக்கிறது. இதெல்லாம் எனக்கு தேவைதானா, தேவையில்லையே என்று எண்ணும் பொழுது, ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய அறியாமை காணப்படுகிறது என்ற அர்த்தம். இன்னொன்று, ஆண்டவருக்கென்று நாம் உண்மையான ஒரு சாட்சிகளாக அவரை மகிமைப்படுத்துவர்களாய் வாழ முடிவதில்லை. தேவன் தாமே எவ்வளவு அழகாக ஒவ்வொரு காரியத்திலும் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது புதிய பலன் அடைந்து சாட்சிகளாயிருப்பீர்கள். தேவனுடைய இந்த பரிசுத்தமாகுதல் நம்மளை நம்மை இன்னும் அதிகம் அதிகமாய் தாழ்மைப்படுத்துகிறது. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார், பிரதான பாவி நான். ஏன் தாழ்மையை நம்மில் உருவாக்குறது? தேவனை அதிகமாய் சார்ந்து கொள்ள செய்கிறது. ஆண்டவரே, உம்மை இல்லாமல் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாதே, எனக்கு உங்களுடைய உதவி தேவை, உங்களுடைய இரக்கம் தேவை. அவரை அண்டிக் கொண்டு வாழுகிற ஒரு மனநிலைக்குள்ளாக நாம் காணப்படுகிறோம், அதில் வளருகிறோம். தேவனுடைய சித்தத்தை செய்கிறதில் ஜாக்கிரதைகளாக இருக்கிறோம். என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமாக கடவுது. பரிசுத்தமாகுதல் நம்முடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. இந்த பரிசுத்தமாகுதல் நம்மை கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாய் மாற்றுகிறது. நம்முடைய வாழ்க்கையில இந்த தாழ்மை என்ற குணத்துல அதிகமாக நாம் வளருகிறோம், மனிதர்களுக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக. என்று கேட்டால், நாம் இன்னொன்று சொல்லப்போனால் பரிசுத்தமாகுதல் என்பது கர்த்தரை நாளுக்கு நாள் அதிகமாய் சார்ந்து கொண்டு வாழ்கிற வாழ்க்கை என்று கூட சொல்லலாம். We depend on God. இயேசு கிறிஸ்து சொன்ன என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆண்டவர் தெளிவாக சொல்லுது, அற்ப காரியம் முதலாய் உங்களால் செய்யக்கூடாது. ஆகவே தேவனுடைய இந்த கிருபையை நான் கிருபைக்காக கேட்டு, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்டு பெற்று அதன் அடிப்படையில் இந்த வாழ்க்கையில் நாம் தொடர்ந்து முன்னேறி செல்ல வேண்டும். பவுல் சொல்லுகிறார், அதாவது மனிதனுடைய பங்களிப்பை குறித்து இந்த இடத்துல பார்க்கும் பொழுது கூட விருப்பத்தையும் செய்கையையும் தேவன் தாமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவர் செய்கிறார். மனம் திரும்புகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவ ஆவியானவர் அவரை பலப்படுத்தி அந்த விருப்பத்தை செய்கை ரெண்டுமே ஆண்டவர் தான் உண்டாக்குறார், நம்ம உண்டாக்குறார். பவுல் சொன்ன, நம்ம எல்லாரிலும் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆனாலும் நான் அல்ல, என்னோடு கூட இருந்த கிருபையை அப்படி செய்தது. எல்லாம் அதிகமாக பிரயாசப்பட்டேன், ஆனால் நான் அல்ல.
ஆல் எல்லாமே, எல்லா மகிமையும் கர்த்தருக்கு, அவருக்கு மாத்திரமே. இந்த இடத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து வாழுகிற அந்த வாழ்க்கை தான் பரிசுத்தமாக்கப்படுகிற வாழ்க்கை. இதை நாம் தொடர்ந்து பார்க்கும்படியாக இருக்கிறோம். அந்த பாசிட்டிவ் சைடு, நம்முடைய மாம்சத்தின் காரியங்களை அழித்தால் பிழைப்பீர்கள். அதே சமயம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எப்படிதமாக நாம் வளருவது, இந்த ரெண்டு காரியங்களுமே நாம் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த சத்தியமானது ஒரு முழுமையான ஒரு சத்தியம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சத்தியம்தான் கிருபையின் சத்தியம். நிச்சயமாக இந்த காலங்களில் இந்த சத்தியத்தை நீங்கள் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வார் என்று விசுவாசிக்கிறேன். என்று கேட்டால் சத்தியத்தையும் அவர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். தேவன் தாமே தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை தினத்தில் நாம் சந்திப்போம். நன்றி.